ஆமாப்பா, நானும் ஏதோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் ஆயிருக்கேன், அஜித் இதுவரை டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணதே இல்லை, ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி பண்ண சொல்லலாமே. மெர்சல் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா இது.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு பார்த்தா ஒரு காலத்துல பிரகாஷ் ராஜ் மாதிரி இன்னைக்கு sj Surya, எந்த படத்தை பார்த்தாலும் sj Surya இருக்காது. எப்படி இந்த இது நடந்திருக்கு, இந்த மாற்றம்?
பெரிய மாற்றம் சார். அதாவது sj சூர்யாங்கிற ஒரு இயக்குனர் நம்ம தொலைச்சிட்டோன்னு ஒரு பக்கம் பயம் இருந்தாலும், இன்னைக்கு எஸ்ஜே ஏதாவது ஒரு படம் இருந்தால் sj Surya இருந்தாருன்னா அந்த படம் ஹிட்டுப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணிட்டாரு. அதுக்கு அவர் கடந்து வந்த பாதைகள் வந்து ரொம்ப சாதாரண பாதையெல்லாம் கிடையாது. ரொம்ப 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 கஷ்டமான கடினமான பாதைகள்.
ஆனா நடிப்பை விட டைரக்ஷன் தானே பெரிய பணம் ஈட்டுற ஒரு தொழிலா இருக்கு இன்னைக்கு தமிழ் சினிமால. இன்னொன்னு அவர் பெரிய பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்தவர்.
பெரிய ரெண்டு இன்னைக்கு மிகப்பெரிய ரெண்டு நடிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு, டேர்னிங் பாயிண்ட்டு, இப்படி பல விஷயங்கள் வந்து கொடுத்தது sj Surya. ஆனா அது எல்லாருக்குமே என்னன்னா sj சூர்யாங்கிற director அப்படிங்கிற ஒரு ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அதனாலேயே அவர் வந்து நடிகரா பல பேரால அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு இடம். அந்த பீரியட்லாம் வந்து சொன்னோம்னா ரொம்ப கஷ்டம். அதாவது வாலி குஷிக்கு அப்புறம் அவர் நியூ படம் பண்றாரு, அப்போ ஓகே சிம்ரனுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அன்பே ஆருயிரே பண்ணும்போது ஏத்துக்கல. திரும்ப அடுத்தடுத்து வெளியில இருக்கிற இயக்குநர்களோட எல்லாம் பண்ணும்போதெல்லாம் ஒரு படமும் ஹிட் இல்லை. அப் டு நியூட்டன் மூன்றாம் விதி வரைக்கும் எந்த படம்னு எடுத்தாலும் எல்லா படமுமே ஒரு பெரிய தோல்வி. கள்வனின் காதலியே எடுத்துக்கோங்க, அப்புறம் இன்னொரு படம் நம்ம நியூட்டன் மூன்றாம் விதி, அப்புறம் இந்த மாதிரி நிறைய படங்கள். அப்புறம் அது என்ன படம், படம் பேர் மறந்துச்சுங்க, சக்தி சிதம்பரம், வியாபாரி, எல்லாமே ஒரு தோல்வி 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 தோல்வின்னு நிற்கும் போது ஒரு கட்டத்துல அவர் வெறுத்து போய் படமே பண்ணல.
இல்ல அந்த காலகட்டம் இருக்குல்ல, நீங்க சொல்ற படங்களோட காலகட்டத்துல அவர் ரொம்ப சத்தமா பேசுற ஒரு மாதிரி ஒரு பாணியை பயன்படுத்தினாரு. அவர் கொஞ்சம் மைல்டா director சொல்றதை கேட்கும் போது படம் எல்லாம் ஹிட் ஆக ஆரம்பிக்குது.
ஆமா சார், அது என்னன்னா அப்ப இருந்த ட்ரெண்டே ஒரு மாதிரியான ட்ரெண்ட் தானே. இப்ப ரவுடிகள்லாம் ரொம்ப சத்தம் போட்டு 5 ஜீப்பு 6 ஜீப்பு வர்றது அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர்ல இருந்த டயத்துல இவர் வித்தியாசமா படம் பண்ணாரு. இவர் என்னதான் வித்தியாசமா படம் பண்ணாலுமே கூட இவரோட அந்த இயக்குநர்கள் எல்லாருமே ரொம்ப சத்தம் போட்டு கத்த சொல்லி ஒரு மாதிரியா பண்ண சொல்லி அது யாருக்குமே ஆக்சுவலா அப்ப பிடிக்கவே இல்லை. ஏன்னா sj Surya அப்படிங்கிற ஒரு இயக்குனர் வந்து ஒரு அடல்ட் ரேட்டட் மியூசிக் director அப்படின்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவருடைய படங்கள்ல டபுள் மீனிங் அர்த்தம், அதே மாதிரி சாங்ஸும் பயங்கர கிளாமரு அப்படிங்கிறதுனால அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதனாலேயே ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வர்றதுக்கு தயங்கினாங்க. அது அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் அந்த காலத்துல. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருடைய படங்களுக்கு என்ன sj surya படம்னா இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு முத்திரை குத்தப்பட்டுருச்சு. அதுதான் இங்க ஒரு பெரிய
அன்பே ஆருயிரேன்னு நினைக்கிறேன் அந்த படம்.
ஆமா
அதுல ஒரு ஓப்பனிங் சாங் வந்து ஒரு பெரிய ஹீரோவுக்கு எழுதுறது மாதிரி வாலி எழுதியிருப்பார்.
ஆமா 6.5 கோடி வீரர்களில் ஒருவன் அடியேன் தமிழன் நான் உங்கள் நண்பன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் நியூ படத்துல அவர் ஹீரோவா அறிமுகமாகுது. ஏஆர் ரஹ்மான் சார் வாலி சார்ட்ட கேட்டிருக்காரு, எஸ் ஜே சூர்யாவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய ஹீரோ பில்டப்ல ஒரு பாட்டு கொடுங்க சார் அப்படின்னது. அதில் தான் வந்து நியூ அந்த பயங்கரமான அந்த ஒரு சாங் தீம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தது. அதெல்லாம் ஓகே சார். பட் நீங்க sj surya அப்படிங்கிற ஒருத்தவர் நீங்க எங்க நீங்க நடிக்கணும் அக்செப்ட் பண்றீங்க? இறைவிங்கிற ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அக்செப்டே பண்றீங்க. ஆனா அதுக்கு முன்னாடியுமே நீங்க யோசிச்சு பாருங்க, sj surya வந்து அதுக்கடுத்து வேற வழியில நமக்கு நடிப்பு செட்டு போட்டால் வராது போல, நம்ம பேசாம டைரக்ஷனுக்கே போயிடலாம் அப்படின்னு இசை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு அவரே கதை ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் தேடி ஒரு படம் பண்றாரு. இதுக்கு இடையில 2 வருஷமா டோட்டலாவே எல்லாத்தையும் அவாய்ட் பண்றாரு. ஜட்ஜா போறாரு டான்ஸ் ஸ்டூடியோல. அது மட்டும் இல்லாம சங்கர் சார் 3 இடியட்ஸ் படத்தை நண்பன் பண்றாரு. திரும்ப அதுல ரீஎன்ட்ரி ஒரே ஒரு சீனுக்கு வராரு. அதுல இருந்து சின்ன சின்னதா ரோலு, வைராஜா வகையில வந்து ஆட்டோக்காரன ஒரு டான்ஸ் ஆடுற ஒரு ரோலு, இப்படி சின்ன சின்னதா ஒண்ணு பண்ணிட்டு இறைவி படத்துல கார்த்திக் சுப்புராஜ் ஒரு பெரிய பிரேக் கொடுக்குறாரு. அந்த படம் வந்து இன்னுமே வந்து அந்த டயலாக்ஸ் எல்லாமே கொடுக்குது. இறைவியோட ஹிட்டை பார்த்துட்டு செல்வராகவனும் ஏஆர் முருகதாசும் மாறி மாறி கூப்பிடுறாங்க.
மாநாடு வந்து அவர் இன்னும் பெரிய லெவலுக்கு போயிட்டு
அதுக்கப்புறம் வந்து மாநாடு வருது. அது ஸ்பைடர்ல எல்லாம் ஏஆர் முருகதாஸ் ஸ்பைடர்ல வந்து மகேஷ் பாபு கூட எஸ் ஜே சூர்யாவுக்கு தான் இன்னமும் ஸ்கோர், இன்னமும் ட்ரெண்டிங் மியூசிக்கு, ஊரே அழுதுகிட்டு இருக்கும்போது அதை கேட்டு சிரிக்கிற ஒரு கேரக்டரா sj surya அப்படிங்கும்போது sj சூர்யாவுக்கு வில்லன் ரோல் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி விஜய் சார் கூட உட்கார வச்சு அதுக்கு அடுத்து மெர்சல் பண்றாரு. மெர்சல் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா இது. இவரும் வந்து ஒரு நல்ல ரேஞ்சுக்கு வராரு. அதுக்கப்புறம் எஸ் ஜே சூர்யாவுடைய ரெஸ்ட் is history அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கடுத்து அப்படி ஒரு வளர்ச்சியை கொடுக்குறாரு.
இப்ப sj surya வந்து உடைய யூனிக்னஸ் இருக்குல்ல, அது எது என்ன நீங்க நினைக்கிறீங்க? அவர் நடிப்புல வந்து sj surya எப்படி தனியா தெரிகிறாரு?
சார். அவர் அதுக்காக நிறைய மெனக்கிடுறாரு சார். அவர் நிறைய பயிற்சிகள், அதாவது இந்த ஆர்டிஸ்ட் மாதிரி நம்ம இமேஜ் வந்துடக்கூடாது, இந்த ஆர்டிஸ்ட் மாதிரி இமேஜ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவும் அவர் வந்து ஆரம்பத்துல இருந்து எப்பவுமே வந்து ஃபாலோ பண்ற ஒரே ஒரு கேரக்டர் யாருன்னா ஜிம் கேரி. இன்னொரு பக்கம் நம்மூர் நாயகர் சந்திரபாபு சார். இந்த ரெண்டு பேருடைய ரிசம்பிளன்ஸ் தான் அவரோட உடம்புல இருக்கும். ஜிம் கேரியோட ரிசம்பிளன்ஸ் நிறையவே இருக்கும் அவருடைய படத்துல. சந்திரபாபு சாருடைய அந்த எக்ஸென்ட்ரிக் கேரக்டர்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ரொம்ப சத்தமாக பேசுறது, அதே மாதிரி எதா இருந்தாலும் இறங்கி நின்று தப்பி குதிச்சு ஒன்று பண்றது, இந்த மாதிரி எக்ஸென்ட்ரிசிட்டி, இது ரெண்டு தான் அவருடைய யூனிக். இதை மட்டும்தான் அவர் ஃபாலோ பண்ணி, நீங்க வாலி படத்தை எடுத்துக்கோங்க, குஷி படத்தை எடுத்துக்கோங்க, அதுல அஜித் விஜய் பேசுற மாதிரி இருக்காது. இப்போ sj surya பேசுனதுக்கு அப்புறம் நீங்க இப்போ போய் அந்த ரெண்டு படத்தையும் பாருங்க, அதுல விஜய் டைலாக்கான கண்ணு முன்னாடி நமக்கு sj surya தான் தெரியாது. அவரும் ஒரு மாடுலேஷன் ஒண்ணு ரெடி பண்ணியிருப்பாரு, அதே மாடுலேஷன் தான் அங்க பேச வச்சிருப்பாரு.
இல்ல அந்த இது இருக்குல்ல, குஷி படத்துல அந்த இடுப்பை தொடுறது மாதிரி ஒரு சீன் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து sj surya பண்ணா எப்படி பேசுவாரு, அந்த இது இப்ப நீங்க சொன்னோன்னு தோணுது.
ஆமா, நீங்க அந்த இன்டர்வல் பிளாக் எல்லாம் பாத்தீங்களா, இந்த நாய்க்குட்டி கூட மூச்சு விடுது பாரு, என்ன சிம்மி ஓ அப்படின்னு போவோம். அந்த டைலாக்கு இந்த அம்மா தொண்டு இடுப்பு இது நாங்க பார்த்துட்டோமா, மாடுலேஷன்ல இருந்து அப்படியே இருக்கும். அது அவரு ஒண்ணு கிரியேட் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு அவரு இவ்வளவு தூரம் இண்டஸ்ட்ரியில தனியா ஜெயிக்கிறாரு அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா அதை கேட்டுட்டு சார் நான் ஒண்ணு இந்த மாதிரி பண்ணட்டுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு எத்தனை நடிகர்கள் இருக்காங்க.
இப்ப மார்க் ஆண்டனி இருக்குல்ல, விஷால் ஒன்று இருந்துச்சு, அது வந்து ஒரு வித்தியாசமா இருந்தது இல்ல.
ஆமா,
அந்த சத்தமா தான் பேசுவாங்க, ஆனா அந்த படத்துக்கு அது செட் ஆனிச்சு.
இல்ல அது அந்த ரோல் இருக்குல்ல,
அந்த கவுபாய் பிலிம் மாதிரி இருக்கிற ஒரு இது இருக்குல்ல, அந்த படத்தோட ஜானர்.
ஆமா, அந்த படத்தோட ஃபீலு. ரெண்டாவது வந்து என்னன்னா, உங்களுக்கு அதுலயுமே sj சூர்யானாலதான் அந்த படம் நிக்குது, விஷால்னால நிக்குதானே கிடையாது. அதுலயுமே வந்து அந்த சிலுக்கு அந்த டான்ஸ் அடிய மனம் நின்று நினைக்காது அடியா அந்த சாங்கு டான்ஸு அவன் கிடக்காம மயிராண்டி அவனுக்கு என்னடா தெரியும் சிலுக்கை பத்தி. இதெல்லாம் என்னன்னா அவர் ஒரு டோனை கிரியேட் பண்றாரு. அதே மாதிரி அவருக்கு ஸ்கோப் இருக்கான்னு பாக்குறாரு. அந்த ஸ்கோப்பை பார்த்துட்டு ஓகே இதுல நமக்கு இருக்கு, நம்ம இப்ப இதுல பிளே பண்ணலாம்டா அப்படின்னு யோசிக்கிறாரு. அவரு ஆரம்பத்துல அவர் நடிகனான்னு வந்தவர் சார்.
இல்ல அந்த ஃப்ளோ தான் sj surya வந்து ரசிக்க தோணுதுன்னு நினைக்கிறேன். அந்த டயலாக்லயும் நடிப்புலயும் இருக்கிற ஃப்ளோ இருக்குல்ல, அவர் ஒரு மாதிரி அப்படியே நடை ஒரு மாதிரி அருவி மாதிரி கொட்டுறது இருக்குல்ல, அது வந்து அவருக்கான ஒரு இதா தனித்துவமா இருக்கு.
ஆமா, அவரு செட்டில் எல்லாம் சார், இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் செட்டில் ஏதாவது ஒரு டயலாக்ஸ் இருக்கு அப்படின்னா யூஸ்வலாக எல்லாரும் பண்றதா. அவர் செட்டில் வந்து என்னன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, இது பண்ண போறான், அங்கே கேரக்டர் பார்ப்பாராம், ஏதாவது ஒரு கேரக்டர் ஒத்து பார்த்துக்கிட்டே இருப்பாராம், மைண்ட்ல இந்த டயலாக் ஓடிக்கிட்டே இருக்குமா, இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு கேரவனுக்குள்ள ஒரு 15-20 வாட்டி ரிஹர்சல் பண்ணுவாராம், ஒவ்வொரு டோன்லேயும் ஒன்று பண்ணுவாராம். அவர் எதுல கன்வின்சிங்காக இருக்காரோ அதை எடுத்து அங்கே போய் நின்று ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாராம். இது வந்து நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு சொல்லி டேரக்டர்ஸ் சார் இது நல்லா இருக்கு சார், இதையும் இப்போ எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் வெரைட்டி வந்து அவரே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதுதான் அவருடைய மிகப்பெரிய சக்சஸ். நீ
ஆரம்ப காலத்துல வந்து ஒரு நடிகரா வரணும்னு தான் அவர் வந்திருக்காரு சினிமாவுக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு.
டைரக்ஷனுங்கிறது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு.
அதான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்போ இப்போ வந்து தனியாக வச்சு, அப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டம் வாசுதேவநல்லூர்ல ஒரு 10வது படிக்கும் போதே வந்து என்னை யாரும் தேட வேண்டாம், நான் சினிமாவுக்கு போறேன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு, அதுதான் எனக்கு சிவாஜி அதுதான் அங்க எழுதி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா வந்து எனக்கு சிவாஜி கணேசன் தெரியும்னு சொல்லி சிவாஜி சார் வீட்டுக்கு முதல்ல போவோம் அப்படின்னு பார்த்தா வீட்டுக்குள்ள அனுமதி கிடைக்கலன்னு பாக்கியராஜ் சார் வீட்டுல கார்ல எல்லாம் வந்துட்டாரு.
ஆனா லயோலால படிச்சிருக்காருல்ல அவரு.
எனக்கு அதை படிக்கும் போதெல்லாம் வந்து நடிகர் சந்திரபாபு இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கார் யார் அந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சார் வாய்ப்பு தெரியுது, சரி வச்சுங்க படத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு இது பண்ணி அதுவும் கிடைக்காம நெத்தியடியில பாண்டியராஜன் சார்ட்ட அசிஸ்டண்டா இருந்து, அதுல இருந்து அப்படியே கிழக்கு சீமையில பாரதி ராஜா சார்ட்ட அசிஸ்டண்டா இருந்து, அதுல வந்து ஒரு சின்ன காட்சிக்கு வந்து கேப்டன் மகளையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கண்டினியூட்டி பார்க்கறதுக்கு ஒரு வேலை, குஷ்பு ஷூஸ்ல இருந்து எல்லாத்தையுமே கண்டினியூட்டி செட் எல்லாமே அவர் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்படி கஷ்டப்பட்டவருக்கும் ஒரு பெரிய பிரேக் த்ரூ கிடைச்சது வந்து வசந்த் சாருடைய ஆசை படத்துல. அந்த ஆசை படத்துல தான் அவர் டோட்டலா அப்படியே உல்டாவா மாறுறாரு. இன்னும் சொல்லப்போனா அதுல 2 சீனுக்கு வருவார் சார். சோழலட்சுமியை வந்து கொண்டு வந்து இறக்கி விடும்போது காசு அப்படின்னு அழகான பொண்ணு கட்டிலாம் நாங்கள் காசு வாங்குறது இல்லைங்க அப்படின்னு ஒரு டைலாக் பேசிட்டு ஆட்டோல போவார். அப்புறம் சாக்கடிக்குது சோனான்னு சொல்லிட்டு அந்த சில்பா செட்டி சாங் வரும். அதுல முதல்ல இருந்து கண்ணாடி போட்டு சார் வந்து கத்துறதே இவர் தான் கத்துவார். ஸோ நடிக்கிறது எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்காதா, கிடைக்கிற கேப்ல ஒன்று பண்ணிட மாட்டோமா அப்படின்னு இருக்கும்போது அஜித் சார் அதுல வந்து அந்த புல்வெளி புல்வெளி சாங் வந்து ஷூட் கம்போஸ் பண்ணும்போது இவர் தான் டோட்டலாக அந்த மாட்டேஜஸ் எல்லாத்துக்குமே ஷார்ட்ஸ் எடுக்கிறாரு. அது பார்க்கும்போது ஒர்க்கு டெடிகேஷனை பார்த்துட்டு அஜித் சாருக்கு ஒரு மேலே ஒரு சின்னதாக ஒரு கரிசனம் வருது. ஓகே இந்த பையன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து உடனே வந்துட்டு இமிடியேட்டா லிவிங்ஸ்டன் சாரோட சுந்தரகாண்ட படத்தில் அசிஸ்டண்டாக ஒன்று ஒர்க் பண்றாரு. இன்னொரு பக்கம் ஜேடி ஜேரியோட உல்லாசம் படத்துலேயும் ஒர்க் பண்றாரு. இது ரெண்டுலையுமே ஒர்க் பண்றதை பார்த்துட்டு அஜித் சார் கூப்பிட்டு நிக்காட்ஸ்க்கு வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு லவ் சப்ஜெக்ட் சொல்லியிருக்காரு. இது வேண்டாம், double hero subject ஒன்று கொடுங்க, அஜித் இதுவரை டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணதே இல்லை, ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி பண்ண சொல்லலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு 10 நாள்ல ஒரு கதையை ரெடி பண்றாரு. அந்த 10 நாள்ல ரெடி பண்ண கதை தான் வாலி.
வாலி
இதுக்கு முன்னாடி அவர் வந்து பாரதி ராஜா சாருடைய பையன் மனோஜை வச்சு குஷி படத்துக்கு கதையை கொடுக்கறதுக்காக அங்க போய் பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு. அது ஃபெயிலியர் ஆகி இங்க வந்துட்டு.
அப்போ ஆமா, அப்போ வாலி படம், பெப்சி யூனியன் படம் அவ்வளோ எல்லாம் ஒண்ணு வரும்போது இங்க பாரதி ராஜா சாரி சொல்லியிருக்காரு, நீ எடுத்து பண்ணுங்க அப்படின்னு.
இல்ல, வாலியோட ஃபர்ஸ்ட் ஷாட்டே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சிம்ரன் வந்து அந்த ஹெட்போன் போட்டு அப்படியே வாக்கிங் போறது மாதிரி ஓப்பனிங் ஷாட்டே இப்படி யாரும் வைக்க மாட்டாங்க, வித்தியாசமா இருக்கும் அது ஒரு மாதிரி.
போட்டு வாக்கி போறது. ஆமா, உங்களுக்கு ஃப்ரேம் பாத்தீங்களா, அவரோட படத்துல ஒவ்வொன்றுலுமே ஷார்ட் ஆங்கிள் வந்து டோட்டலா யூனிக்கா இருக்கும். அப்பெல்லாம் வந்து ரெகுலர் ஷார்ட்ஸா இருக்கும். அந்த ரெகுலர் ஷார்ட்ஸ் எல்லாம் உடைச்சு வேற மாதிரியான ஒரு பியூட்டி ஷார்ட்ஸ்லாம் இவங்க நிறைய வச்சிருப்பாரு.
இதே மாதிரி வைக்கிறவர் மிஸ்கின். அந்த ரெகுலர் ஷாட்டை உடைக்கிறாரு அவர்.
ஆமா, ரெகுலர் ஷார்ட்
ரெகுலரா பாக்குற சினிமால இருக்கிற ஆங்கிள் இல்லாம வேற மாதிரி இருக்கும்.
வேற ஆங்கிள் ஒன்று வந்து கொண்டு வந்து கிரியேட் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா நீங்க குஷி படத்துக்கு முன் குஷி படத்துக்கு பின்னுனே பார்க்கலாம். குஷி படத்துக்கு முன்னாடி இருந்த விஜயோடைய அந்த உருவ தோற்றம், குஷி படத்துல இருந்த விஜயோடைய உருவ தோற்றம், அதுக்கப்புறம் வர விஜயோட உருவ தோற்றம் டோட்டலா ஒட்டமே மாறி இருக்கும்.
கொஞ்சம் அப்கிரேடு அதிகமா இருக்கும், அப்கிரேட் ஆயிருக்கும்,
நீங்க அதுல ஒரு ஷார்ட்ல வந்து மொட்டு ஒன்று மலர்ந்துட்டு தொடங்கி ஒரு ட்ரெயின் ஷாட்டு ஃப்ரண்ட்ல ஆர்டர் வச்சிருப்பாரு. அந்த ஷாட்ல எத்தனை வாட்டி பார்த்தாலும் நமக்கு கண்ணு அது அவ்வளவு சலிக்க சூப்பர் இருக்கும்.
ரொம்ப க்ளூமியா அழகா இருக்கும்.
செம்மையா ஒண்ணு வச்சிருப்பாரு. இந்த ஃப்ரேம் சென்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு பெரிய கிரியேட்டருக்கு அந்த ஒரு ஃப்ரேம் சென்ஸ் வேணும். இதுதான் வந்து அவர் ஒரே ஒரு படம் அவர் பேன் இண்டியா director ஆக்குச்சுன்னா அது இந்த ஒரு படம் தான்.
இப்ப ரவிமோகன் ஸ்டுடியோஸோடைய படம் இருக்குல்ல, அவங்க ஒரு 3 படங்கள் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒண்ணு ப்ரோகோடு.
ப்ரோகோடு.
அதுல வந்து பார்த்தா வித்தியாசமா இருக்கிறாரு. அதுல ரொம்ப ஒரு ஒரு மனைவிக்கு அடங்கின கணவன் மாதிரி ஒரு ஒரு இடத்துல நிக்கிறது இருக்குல்ல, அந்த முகபாவங்கள் இது நல்லா இருக்கு அது.
ஆமா, முறைச்சு பாக்குறாரு, அப்புறம் அதையே தாண்டி ஒண்ணு சிரிப்பு சிரிக்கிறாரு.
ஆக்சுவலாக அது அந்த ப்ரோ கோடுமே வந்து எல்லா ஆண்களோட லைஃப்லயும் அது ஒரு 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 இடத்துல கனெக்ட் ஆகும். ஆமாப்பா நானும் ஏதோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் ஆயிருக்கேன்ப்பா அப்படிங்கிற இடத்துல ஒரு கனெக்ட் ஆகும். நல்லாவும் இருந்துச்சு
இப்போ வந்து அவருடைய இயக்குனர் கனவை வந்து, இயக்குனர் கனவு சும்மா இல்லை, அவரை வச்சுக்கல. அதனால இந்த கில்லர்னு ஒரு படம் பண்றாரு.
சார். ரொம்ப நாளாவே அது எஸ் ஜே சூர்யாவுடைய ஃபேன்ஸ்னே ஒரு குரூப் இருக்காங்க சார். நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது எஸ் ஜே சூர்யா படம்னா முதல் நாள் முதல் ஷோக்கே போயிடுவோம். ஏன்னா அடுத்த ஷோவில் என்ன நடக்கும்ன்றது தெரியாது. அப்படியெல்லாம் வந்து எஸ் ஜே சூர்யா படம் அப்படின்றலாம் ஓடிட்டு இருந்தோம். director sj Surya அப்படிங்கிறதுக்கு நம்ம ஊரை தாண்டி எங்கள் ஆந்திராவில் பவன் கல்யாணம் வச்சு நீங்கள் எப்போ சார் அடுத்து ஒரு ஹிட் கொடுப்பீங்க, எப்போ ஒரு படம் பண்ணுவீங்கன்ற அளவுக்குலாம் உங்கள் வெறித்தனமான ஃபேன்ஸ்லாம் இருந்தாங்க. ஏன்னா எஸ் ஜே சூர்யாவுடைய அந்த மேக்கிங் சென்ஸ் தான். அந்த மேக்கிங் சென்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு படம் பண்ணும்போது இப்போ கில்லர் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையிலேயே அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நீங்க படத்தில் நடிக்கும் போதே அவர் உனக்கும் ஒரு மாடுலேஷன் ஒரு வெரைட்டி கொடுக்குறாரு. ஒரு படம் பண்ணும்போது அப்போ எந்த அளவுக்கு ஒரு வெரைட்டி கொடுப்பாரு, எந்த அளவுக்கு அவர் யோசிப்பாருன்றதுதான் அவர்கிட்ட இருக்கிற பிடிச்ச ஒரு விஷயம்.
இல்ல படமே முடிஞ்சிட்டா எப்படி? அது அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணாரு, ஆனா அதுவே முடிஞ்ச ஒரு மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணது மாதிரியே தெரிஞ்சுது.
படமே முடிஞ்சுச்சு.
அது
வேறெல்லாம் அப்படியே கிடைக்கிற கேப்ல
மைல்டா அது யாருக்கும் சொல்லாம ஹிடனா பண்ணிட்டாங்க.
ரொம்ப இதெல்லாம் பண்ணாம அப்படியே இது பண்ணி, அது எனக்கு தெரிஞ்சு சிம்பு சாருக்கு ஏசின்னு ஒரு படம் அப்போ சொல்லப்பட்ட ஒரு கதை. அப்போ மன்மதன் அந்த டைம்ல வந்த ஒரு டைம் அது. ஸோ அப்போ அது வந்து ஆரம்பிக்கிற அந்த ஒரு டைம்ல இருந்த அந்த கதையை தான் இப்போ ஒரு மாடிஃபை பண்ணி இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். எந்த அளவுக்குலையும் அப்பயே வந்து ஏசி படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சிம்பு வச்சு எஸ் ஜே சூர்யா ஒரு படம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஹைப் இருந்துச்சு. ஸோ அதே கதையை தான் இப்போ திரும்ப வந்து வேற மாதிரி ஒரு ரீக்ரியேட் பண்ணி ஒன்று பண்றாரு அப்படின்றாங்க. எனவே sj Surya படத்தை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அதுலேயுமே வந்து எஸ் ஜே சூர்யாவோடைய நடிப்பை பார்க்கறதுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. நடிப்பு அரக்கன்னு சும்மா ஒன்று கொடுக்கல இல்ல.
அதான் sj Surya பத்தி ஒரு முழுமையா நம்ம பேசியாச்சு. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.